திருக்கருகாவூரில் அதிமுக சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சை மேற்கு மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருக்கருகாவூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் எம்எல்ஏ இளமதி சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் OA Ramachandran அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், மாவட்ட பொருளாளர் RS Kannapiran, மாவட்ட இளைஞரணி சூரிய பிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் கோபிநாதன், சோழபுரம் அறிவழகன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சந்திரகாசன், தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்னசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட துணைத் தலைவர் திருமாவளவன், பேரூர் கழக செயலாளர்கள் சின்னத்துரை, காமராஜ், சின்னையன், கோவிந்தசாமி. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணியினர், கட்சி தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முடிவில் அம்மாபேட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் AV Suryanarayanan நன்றி கூறினார்.